இந்த மயிலை பாருங்களேன், எவ்வளோ அழகாக தோகையை விரிச்சுக்கிட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நானே இது வந்து வீடியோவில் தான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி தோகை விரி விரிச்சிட்டே இருக்கிறத வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே பாருங்கள், சுற்றுறத பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது வந்து எப்படி சொல்கிறது, வார்த்தைகளே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. யாரெல்லாம் அந்த மாதிரி லைவாக பார்த்துருக்கா இந்த தோகை விரிக்கிறத? நான் வந்து விரிச்சிட்டு இந்த மாதிரி நிற்கும் போது தான் பார்த்தேன். அதுவே இவ்வளோ அழகாக இருக்குது. இந்த தோகை விரிக்கும் போது அப்போ எவ்வளோ அழகாக இருந்திருக்கும். இந்த பாருங்க, பக்கத்துலலாம் இந்த மாதிரி சின்ன சின்ன மயிலெலாம் தெரியுது. சுற்றுறாங்க அழகா, சூப்பராக இருக்குங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி லைவாக பார்த்துருக்காங்களோ அவங்கெல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? நான் இப்போ இதான் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். ஆனால் சிங்கப்பூரில் ஒரு இடத்துல இந்த மாதிரி இருந்தது. ஒரு இடத்துல நான் சந்தோஷாவில் இருக்குது இந்த இந்த இது வந்து சந்தோஷாவில் நிறைய மயில் இந்த மாதிரி கூட்டம் கூட்டம் கூட்டமாக தெரியும். இங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு பத்து மைலுக்கு மேலே கிடக்குது. வாவ், இந்த உடம்பு சிலுக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருந்தது. செம்மங்க, வேறு லெவல். வா, அந்த மயிலை அப்படியே பார்த்துட்டு இருக்கலாம்னு தோணுது, அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. செம்ம. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சின்ன சேனல், அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள் கொஞ்சம். சூப்பராக இருக்குங்க. தோகையை விரிச்சுக்கிட்டே அப்படியே மேலே ஏறி வருது. ஆ, அவ்வளோதான். நம்மளை பார்த்தனால தான் சுருக்கிட்டோ. அவ்வளோ அழகாக இருக்குங்க.
இந்த மயில் அப்படியே சுற்றி சுற்றியே வந்துகிட்ருக்கு. சந்தோஷாவில் அங்கங்கே கூட்டம் கூட்டமாக மயில் வந்து குஞ்சுகளை பொறிச்சிக்கிட்டு அப்படியே அழகாக அதிகமாக தெரிகிறது. இந்த என்ட்ரன்ஸுக்கு மேலே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மயில் உட்காந்துருக்கு.